கோலாலம்பூர் பேங்காக் நேரடி ரயில் சேவை மீண்டும் இவ்வாண்டு தொடங்கப்படும், கூறுகிறார் Anthony Loke. MIPP கட்சியின் இந்தியர் ஒற்றுமை விழா ரீசெட் 2027 இலக்கு திட்டம் அறிமுகம். ஆசியான் மாநாட்டின் போது ஒர்க் ஃப்ரம் ஹோம் மற்றும் PDPR நடைமுறையா? இன்னும் உறுதியாகவில்லை, கூறுகிறார் ஃபாமி ஃபட்சேல். நீக்கப்படும் முட்டைக்கான உதவித்தொகையை முன்னிட்டு சிறப்பு சி தர முட்டைகளின் விநியோகம் அதிகரிப்பு. அழிவிலிருந்து ஹாலிவுட்டை காப்பாற்ற வெளிநாட்டு திரைப்படங்களுக்கு 100 விழுக்காடு வரியை திணித்துள்ளார் ட்ரம்ப். கோலாலம்பூருக்கும் பேங்காக்கும் இடையே இவ்வாண்டு மீண்டும் நேரடி ரயில் சேவையை தொடங்கும் நோக்கத்தை மலேசியாவும் தாய்லாந்தும் கொண்டுள்ளதாக போக்குவரத்து அமைச்சர் Anthony Loke தெரிவித்துள்ளார். பேங்காக், பாடாங் பசார், பட்டர்வர்ட், கோலாலம்பூரை இணைக்கும் ரயில் தண்டவாளம் ஏற்கனவே இருந்து வருவதால் இந்த நேரடி ரயில் சேவையை உடனடியாக தொடர முடியும் என அவர் கூறினார். கோலாலம்பூர் பேங்காக்கிற்கான ரயில் சேவையை தொடங்குவதற்கு முன்கூட்டியே தயாராகுவதற்காக KTM-க்கும் ஸ்டேட் ரயில்வே தாய்லாந்திற்கும் 3 மாத கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. இதற்கு புதிய ரயில் தண்டவாளம் தேவையில்லை. எனினும் இரு நாடுகளும் இணைந்து கூட்டாக ஒருங்கிணைப்பு, சந்தை மற்றும் டிக்கெட் விற்பனை ஆகியவற்றை மேற்கொள்ள வேண்டும் என தாய்லாந்துக்கான தனது ஒருநாள் வருகையின் முடிவில் பெர்னாமாவிடம் பேசிய போது Anthony Loke இத்தகவலை வெளியிட்டார். அந்த வருகையின் போது அவர் தாய்லாந்து துணை பிரதமரும் போக்குவரத்து அமைச்சருமான சூர்யா ஜுவாங்ருங் ருவாங்கிட்டை சந்தித்தார். மேலும் தாய்லாந்தின் மத்திய பாங்சூ ரயில் நிலைய முனையத்தில் அதிவேக ரயில் சேவை குறித்த விளக்கக் கூட்டத்திலும் அவர் கலந்து கொண்டார். இம்மாத கடைசியில் மலேசியாவில் நடைபெறவிருக்கும் ஆசியான் உச்சநிலை மாநாட்டின் போது அரசு ஊழியர்களை வீட்டிலிருந்து வேலை செய்யவும் மாணவர்களின் கற்றல் கற்பித்தலை இயங்கலை வாயிலாக மேற்கொள்ளவும் அனுமதிப்பது குறித்து அரசாங்கம் இன்னும் இறுதி முடிவெடுக்கவில்லை. தொடர்புத்துறை அமைச்சரும் மடானி அரசாங்க பேச்சாளருமான டத்தோ ஃபாமி ஃபாட்சில் அதனை தெரிவித்தார். 2 வாரங்களுக்கு முன் அமைச்சரவை அதனை விவாதித்தது. தற்போது விஸ்மா புத்ராவில் உள்ள ஆசியான் செயலகம் அதனை ஆழமாக ஆராய்ந்து வருவதாக அவர் கூறினார். ஆசியான் மாநாடு மற்றும் அதன் துணை மாநாடுகள் நடைபெறும் இடங்களில் வசிப்பவர்களின் நிலைமைதான் இந்த விஷயத்தில் முக்கியமாக கருத்தில் கொள்ளப்படுகிறது.
இவ்வாரம் அல்லது அடுத்த வார அமைச்சரவை கூட்டங்களுக்கு பிறகு இது தொடர்பில் தெளிவான அறிவிப்பு வெளியாகலாம் என ஃபாமி கூறினார். சீன அதிபர் அண்மையில் மலேசியாவுக்கு மேற்கொண்ட வருகையின் போது ஏராளமான சாலைகள் மூடப்பட்டதால் நெரிசல் ஏற்பட்டது குறித்து மக்கள் மத்தியில் அதிருப்தி நிலவியது. இந்நிலையில் மே மாத இறுதி மற்றும் அக்டோபரில் நடக்கும் ஆசியான் உச்சநிலை மாநாடுகளில் பங்கேற்பதற்காக வட்டார தலைவர்கள் மலேசியா வருவதால் அதன் போதும் இதே நிலை ஏற்படக்கூடாது. எனவே அரசு ஊழியர்கள் வீட்டிலிருந்து வேலை செய்வது மற்றும் மாணவர்கள் PDPR முறையில் கற்றல் கற்பித்தலை மேற்கொள்வது குறித்து பரிந்துரைக்கப்படும் என வெளியுறவு அமைச்சர் டத்தோஸ்ரீ முகமது அசான் முன்னதாக கூறியிருந்தார். அன்னையர் தினத்தை ஒட்டி இந்தியா கேட்டின் சிறப்பு பக்கெட் பிரியாணி ப்ரோமோ. இலவச கேக்குடன் கூடுதலாக 10 விழுக்காடு பிரியாணி. அது மட்டுமா, குடும்பத்துடன் 10 பேர் உண்ணக்கூடிய அளவிலான புஃபே ஏற்பாடும் உண்டு. அதுவும் அதே பழைய விலையில். அருகிலுள்ள இந்தியா கேட்டை உடனே அழையுங்கள். இவ்வருட அன்னையர் தினத்தை இந்தியா கேட்டுடன் மகிழ்வோடு கொண்டாடுவோம். சிறப்பு சீத்தர கோழி முட்டைகளின் விநியோகத்தை வேளாண்மை மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சு அதிகரிக்க உள்ளது. கடந்த நோன்பு மாதத்தில் இந்த சி தரத்திலான ஒரு அட்டை, அதாவது 30 முட்டைகள் குறைந்தபட்ச விலையில், அதாவது 5 ரிங்கிட்டிற்கு விற்கப்பட்டது மக்களிடையே மிகுந்த வரவேற்பை பெற்றதைத் தொடர்ந்து இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக அமைச்சர் டத்தோஸ்ரீ முகமது சாபு பக்கத்தான் அரப்பான் திறந்த இல்ல உபசரிப்பின் போது தெரிவித்தார். அதே நேரத்தில் இந்த அமலாக்கத்தினால் எதிர்வரும் ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் கோழி முட்டைகளுக்கான மானியங்களை அரசாங்கம் முற்றிலுமாக நிறுத்தும் போது முட்டை விலையின் நிலைப்பாட்டு தன்மை சீராக இருக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டார். இதனிடையே கோழி முட்டைகளை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதை தனது அமைச்சு தொடர்ந்து தடை செய்வதோடு உள்ளூர் சந்தையில் முட்டை விநியோகம் பாதிக்கப்படாமல் இருப்பதையும் உறுதி செய்யும் என்பதையும் அவர் தெரிவித்துக் கொண்டார்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
பரிகாத்தான் நேஷனல் கூட்டணியின் உறுப்பு கட்சியான MIPP எனப்படும் மலேசிய இந்திய மக்கள் கட்சி நேற்று இந்தியர் ஒற்றுமை விழாவை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தது. சிலாங்கூர் ஷா ஆலாம் மிட்லண்ட்ஸ் மாநாட்டு மண்டபத்தில் விமரிசையாக நடைபெற்ற அந்த விழாவுக்கு பரிகாத்தான் தலைவர் தான்ஸ்ரீ மொய்தீன் யாசின் சிறப்பு வருகை புரிந்தார். பஜுவாங் கட்சி தலைவர் டத்தோஸ்ரீ முக்ரிஸ் மகாதீர் மலேசிய தமிழ், தெலுங்கு, சீக்கிய மற்றும் மலையாள சமூகத்தை ஒன்றிணைக்கும் நோக்கில் இந்த விழா நடத்தப்பட்டது. MIPP கட்சியின் தலைவரும் பரிகாத்தான் கூட்டணியின் துணைத் தலைவர்களில் ஒருவருமான புனிதன் ஒற்றுமையும் கலாச்சாரமும் கட்டிக்காக்கப்பட வேண்டிய அவசியத்தை வலியுறுத்தினார்.
கண்டிப்பாக இது வந்து மக்கள் மத்தியில் வந்து ஒரு அடையாளமாக கொண்டு போய் சேர்க்கும்னு நாங்கள் நம்புகிறோம். வரக்கூடிய காலங்களில் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம மக்களோட இணைந்து இருக்கணும். என்றைக்கும் ஒரு அரசியல் கட்சி வந்து மக்களோட இணைந்து இருக்கணும். அது அப்படி இல்லாட்டினாக்கா நம்ம வந்து மக்களுக்காக தானே நம்ம இருக்கோம். ஒரு அரசியல் தலைவர்கள்னாக்கா அவங்க மக்கள் பிரதிநிதிகள் தானே. அப்போ மக்களோட இணைந்து இருக்கிறது தான் வந்து சரியான முறையாகும். ஒரு தலைமைத்துவத்தில் மட்டும் இல்லை, இந்த சமுதாயத்துக்கு வழிகாட்டுறதுக்கு ஒரு ஆப்ஷன் வேணும். எப்படி வந்து அரசாங்கத்தில் இருக்கும்போது அவங்க ஒரு கட்சியை சார்ந்து இருந்தாங்களோ, இன்றைக்கு வந்து பெரிக்காத்தான் நேஷனலில் நாங்கள் இருக்கோம். அப்போ இன்றைக்கு வந்து பெரிக்காத்தான் நேஷனல் ஒரு நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆப்ஷனாக இருக்குது. ஒரு ஆல்டர்னேட்டிவ் பார்ட்டி அரசாங்கத்தை வந்து டேக் ஓவர் பண்ணுறதுக்கு நாங்கள் வந்து 2027 16வது பொது தேர்தலில் வந்து கண்டிப்பாக அரசாங்கத்தை நம்ம எடுத்துருவோம். அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. அப்போ சமுதாயத்தோட குரலாக தான் நாங்கள் விளங்கணும்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் நம்ம ஏற்பாடு செஞ்சுருக்கோம்.
2027 பொதுத் தேர்தலுக்கு முன் இந்திய சமூகத்தின் ஆதரவை பரிகாத்தான் கூட்டணிக்கு கவர்ந்தெழுக்கும் நோக்கில் ரீசெட் 2027 தூர நோக்கு இலக்கு திட்டம் குறித்தும் அவர் பேசினார்.
ரீசெட் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டம். அதாவது மக்களோட மக்களாக நம்ம இருக்கிற பட்சத்தில் ஒரு அரசியல் கட்சியாக அவங்களோட ஃபீட்பேக்கை நம்ம எடுத்து அவங்களோட டைரக்ஷனாக நம்ம திரும்பி செய்யணும்னு நம்ம பார்க்குறோம். அதாவது பெரிக்காத்தான் நேஷனல் அரசாங்கத்தை கைப்பற்ற சூழ்நிலையில் 2027 PRU 16 வரப்போ இது வந்து அமலுக்கு வரும். ஏன்னா ஏன் இப்போ நீங்கள் லான்ச் பண்ணுறீங்க, இப்போ ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா எங்களுக்கு 2 இயர்ஸ் இருக்குது இந்த வேலையை எல்லாத்தையும் நாங்கள் வந்து செய்கிறதுக்கு, சரியாக செய்கிறதுக்கு. இல்லாட்டினாக்கா நம்ம வந்து 2018 பாருங்கள், அரசாங்கத்தில் ஜெயிச்சிட்டாங்க, பக்கத்தான அரப்பான் வெற்றி பெற்று அரசாங்கம் அமைச்சிட்டாங்க. அரசாங்கத்தில் வந்துட்டு என்ன செய்யணும்னு அவங்களுக்கே தெரியல. இந்திய சமுதாயத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி நாங்கள் இது செஞ்சுருவோம் அது செஞ்சுருவோம் நிறைய விஷயம் சொன்னவங்க அரசாங்கத்துக்கு வந்து என்ன செஞ்சாங்கன்னு எல்லாருக்குமே தெரியுமே. அப்போ 2022 தேர்தலுக்கு அப்புறமும் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து அரசாங்கத்தில் வந்துட்டாங்க. ஆனால் அவங்க என்ன செய்கிறாங்க? அப்போ ஒரு சரியான இலக்கு இல்லை, சரியான திட்டம் இல்லை. அதான் நான் என்னோட உரையில் கூட சொன்னேன், ஒரு தலைவராக இருந்தால் நீங்கள் எங்கே ஆரம்பிக்கிறீங்கன்னு தெரியணும், எங்கே சமுதாயத்தை கொண்டு போகிறீங்கன்னு உங்களுக்கு தெரியணும். இது ஒரு காலத்தில் இருந்தது, ஆனால் இன்றைக்கு அது இருக்கா இல்லையான்ற ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி இருக்குது.
கல்வி, சமூகம் மற்றும் பொருளாதார துறைகளில் இந்தியர்களின் மேம்பாட்டை அத்திட்டம் குறிக்கோளாக கொண்டுள்ளது. இவ்வேளையில் முன்னாள் பிரதமரான தான்ஸ்ரீ முஹிடின் யாசின் சிறப்பு வருகை புரிந்திருந்தார். MIPP கட்சியின் முதல் பெரிய விழாவான இதில் பாஸ் கட்சி பொதுச் செயலாளர் டத்தோஸ்ரீ தக்கியுடின் யாசின், கெராக்கான் கட்சித் தலைவர் டத்தோ டொமினிக் லாவ், மலேசிய தெலுங்கு, மலையாள மற்றும் சீக்கிய சமூக சங்கங்களின் பிரதிநிதிகளும் பங்கேற்றனர். சுமார் 800 பேர் பங்கேற்ற இந்த விழாவில் பரதநாட்டியம், தெலுங்கு நடனம், மலையாளிகளின் கதகளி, பஞ்சாபி நடனம் உள்ளிட்டவையும் படைக்கப்பட்டன.
Think this is one of the best occasions and I think this is the first time the event which is held by MIPP. So I rasa satu event yang sangat-sangat berfaedah dan juga berguna because it's combined all the ketua-ketua dan juga presiden-presiden daripada parti-parti yang ada. So kalau kita tengok, kita ada from Bersatu, kita ada from Gerakan, kita ada wakil daripada PAS, kita ada juga daripada Pejuang ya. So it's a very good event dan ini adalah satu cara untuk kita what we call that as a bonding session, sesi merapatkan ukhuwah.
MIPPயோட நிகழ்ச்சி ரிசெட் 2027 ஓட லான்ச்சிங் வந்து மிக சிறப்பாக நடந்து முடிஞ்சது. இங்கே நிறையா இந்தியர்கள் மத்தியில் நல்ல ஒரு ஆதரவு பெற்றிருக்குது. கண்டிப்பாக இந்த புதிய கட்சி இந்த அண்டர் பெரிக்காத்தான் நேஷனலில் வந்து நிறைய மாற்றத்தை வந்து கொண்டு வர்றதுக்காக அங்கே இந்த திட்டத்தை வந்து பேசிக்கொண்டார்கள். 2027 உள்ள இலக்கு இந்தியர் சமுதாயத்துக்கு வந்து என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வரணும்னு சொல்லி இந்த ஒரு புதிய கட்சியான மலேசியன் இந்தியன் பீப்புள் பார்ட்டி வந்து கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நான் அவங்களோட இந்தியர் மக்களோட, மலேசியா இந்தியர் மக்களோட கோரிக்கையை வந்து கண்டிப்பாக நிலைநாட்டுவாங்கன்னு நான் ரொம்ப எதிர்பார்க்குறேன்.
விழாவுக்கு வந்திருந்த பொதுமக்கள் சிலர் இந்தியர் ஒற்றுமை விழா குறித்த தங்களின் மகிழ்ச்சியையும் பகிர்ந்து கொண்டனர். மலேசிய தமிழ் எழுத்தாளர் சங்கமும் மின்னல் பண்பலையும் இணைந்து ஏற்பாடு செய்த சிறுகதை போட்டியில் முதல் பரிசான 3000 ரிங்கிட்டை டரிஷன் ராஜா வென்றுள்ளார். இரண்டாம் பரிசான 2000 ரிங்கிட்டை கார்த்திகேசன முருகையாவும், மூன்றாவது பரிசான 1000 ரிங்கிட்டை ஆதிலட்சுமி பெருமாளும் தட்டிச் சென்றுள்ளனர். முதல் 3 பரிசுகளை வென்ற எழுத்தாளர்களுக்கு தொடர்புத்துறை துணை அமைச்சர் தியோனி சிங் பொன்னாடை மாலை அணிவித்து சிறப்பு செய்து ரொக்க பரிசும் நற்சான்றிதழையும் எடுத்து வழங்கினார். முதல் நிலை ஆறுதல் பரிசாக தலா 500 ரிங்கிட்டை பெற்ற 7 எழுத்தாளர்களுக்கும், இரண்டாம் நிலை ஆறுதல் பரிசாக தலா 300 ரிங்கிட்டை பரிசாக பெற்ற 10 எழுத்தாளர்களும் மின்னல் பண்பலை தலைவர் திருமதி ரோஹிணி, மலேசிய தமிழ் எழுத்தாளர் சங்கத்தின் முன்னாள் தலைவர்களான ராஜேந்திரன், மன்னார் மன்னன், ஞான சைமன் ஆகியோர் பரிசுகளை எடுத்து வழங்கினர். RTM Angkasapuri P. Ramlee அரங்கில் நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் 100க்கும் அதிகமான எழுத்தாளர்கள் கலந்து சிறப்பித்தனர். வெற்றி பெற்ற சிறுகதைகள் மின்னல் பண்பலையில் ஒளியேற்றப்படும். அதோடு அவை நூலாக தொகுக்கப்பட்டு நாடு முழுவதிலும் உள்ள தமிழ் பள்ளிகளுக்கு அன்பளிப்பாகவும் வழங்கப்பட உள்ளது. பயிலரங்குகளை நடத்தி தரமான இலக்கிய படைப்புகளை உருவாக்கி அவற்றை தமிழ் பள்ளிகளில் கொண்டு சேர்க்கும் மலேசிய தமிழ் எழுத்தாளர் சங்கத்தின் முயற்சியை பாராட்டி துணை அமைச்சர் தியோனி சிங் 20,000 ரிங்கிட்டை வழங்கினார். இந்த போட்டிக்கும் அதற்கு முன்னர் சிறுகதை பயிலரங்கிற்கும் அனைத்து ஆதரவையும் ஒத்துழைப்பையும் வழங்கிய மின்னல் பண்பலையின் தலைவர் ரோஹிணி சுப்பிரமணியத்திற்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் சங்கத்தின் செயலவை உறுப்பினர் நிர்மலா தேவி மாலை அணிவித்து சிறப்பு செய்தார். அன்னையர் தினத்தை ஒட்டி இந்தியா கேட்டின் சிறப்பு பக்கெட் பிரியாணி ப்ரோமோ. இலவச கேக்குடன் கூடுதலாக 10 விழுக்காடு பிரியாணி. அது மட்டுமா, குடும்பத்துடன் 10 பேர் உண்ணக்கூடிய அளவிலான புஃபே ஏற்பாடும் உண்டு. அதுவும் அதே பழைய விலையில். அருகிலுள்ள இந்தியா கேட்டை உடனே அழையுங்கள். இவ்வருட அன்னையர் தினத்தை இந்தியா கேட்டுடன் மகிழ்வோடு கொண்டாடுவோம்.
16 மற்றும் 17 வயது நிரம்பிய 2 ஓராங் அஸ்லி சகோதரர்கள் சுங்கை கிலாட் கம்போங் லுபுக்காவா ஆற்றில் நண்பர்களுடன் மீன்பிடிக்கச் சென்றபோது பலத்த நீரோட்டத்தில் அடித்துச் செல்லப்பட்டு மூழ்கி இறந்திருக்கலாம் என்று அஞ்சப்படுகின்றது. அந்த சகோதரர்களின் தாத்தா அம்சாவின் கூற்றுப்படி மே 1ஆம் திகதி அவரும் அவரின் பேரப்பிள்ளைகளும் பஹாங் ரொம்பின் பகுதியைச் சேர்ந்த 30க்கும் மேற்பட்ட ஓராங் அஸ்லி இனத்தவர்களும் தர்பூசணி தோட்டத்தில் வேலை செய்ய இங்கு வந்ததாக தெரிவித்திருக்கிறார். இந்நிலையில் அவ்விரு சகோதரர்களும் அருகாமையிலுள்ள ஆற்றில் குளிக்கும் போது மூழ்கி இறந்துவிட்டதாக அறியப்படுகின்றது. தகவல் அறிந்த குடும்பத்தினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து அவர்களை கண்டுபிடிக்க செய்த முயற்சி தோல்வியில் முடிந்தது. இதற்கு முன்னதாக ஆற்றில் அடித்துச் செல்லப்பட்ட அவ்விருவரின் 3 உடன் பிறப்புகளுமே நோய் காரணமாகவும் சாலை விபத்திலும் மாண்டது குறிப்பிடத்தக்கது. இன்று இவர்களும் இறந்து போனது இவர்களின் பெற்றோரை பெரிதும் பாதித்திருக்கின்றது என்று அவர்களின் தாத்தா கூறியுள்ளார். இறுதியாக தன் 2 பேரப்பிள்ளைகளும் விரைவில் கண்டுபிடிக்கப்படுவார்கள் என தான் நம்புவதாகவும் கண்ணீருடன் அவர் கூறியுள்ளார்.
GM Indians பெருமையுடன் வழங்கும் Klang Valley International Indian Expo and Viral Food Festival 7லிருந்து 12 மே வரை Aeon Mall, Bukit Raja, Klang, சிலாங்கூரில். ஃபுட் ஃபெஸ்டிவலில் 100க்கும் அதிகமான உணவுகளை ரசிக்க ருசிக்க 80% டிஸ்கவுண்ட்ஸோடு பிக் சேல்.
ஷா அலாமில் உள்ள தங்க நகை கடையொன்றில் பல நகைகளை திருடியதாக சந்தேகிக்கப்படும் தம்பதியினர் கடந்த வெள்ளிக்கிழமை புஞ்சாக் அலாமில் கைது செய்யப்பட்டனர். சம்பந்தப்பட்ட கடையின் விற்பனையாளர் காவல்துறைக்கு அளித்த புகாரின் பேரில் அந்த 2 சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டதாக ஷா ஆலாம் மாவட்ட காவல்துறை தலைவர் முகமது இக்பால் இப்ராஹிம் கூறினார். மேலும் இச்சம்பவத்தின் போது பயன்படுத்தப்பட்ட துணிகள் மற்றும் திருடப்பட்ட கைபேசிகள் மற்றும் நகைகளையும் போலீசார் பறிமுதல் செய்ததாக அவர் தெரிவித்தார். அவர்கள் களவாடிய நகைகளில் சில குத்தகைக்கு விடப்பட்டதாகவும் சில விற்கப்பட்டதாகவும் அறியப்படுகிறது. அவைகளையும் போலீஸ் பறிமுதல் செய்துள்ளது. தொடர்ந்து 25 மற்றும் 23 வயதிலான அந்த தம்பதி வேலை இல்லாதவர்கள் எனவும் எந்த குற்றப்பதிவையும் இதற்கு முன்பு கொண்டிருக்கவில்லை என்பதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இருந்தாலும் இச்சம்பவம் குறித்து மேல் விசாரணை தொடரும் என போலீஸ் தரப்பு கூறியிருக்கிறது.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
வெளிநாடுகளில் தயாரிக்கப்படும் அனைத்து திரைப்படங்களுக்கும் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் 100 விழுக்காடு வரியை விதித்துள்ளார். அழிந்து வரும் உள்ளூர் திரைப்படத்துறையை காப்பாற்றும் நடவடிக்கையாக அது அமைவதாக ட்ரம்பின் சமூக ஊடகத்தளமான ட்ரூத் சோஷியலில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வெளிநாடுகளில் தயாரிக்கப்படும் மற்றும் அமெரிக்காவுக்குள் நுழையும் அனைத்து திரைப்படங்களுக்கும் அந்த 100 விழுக்காடு வரியை விதிப்பதை விரைவுபடுத்துமாறு வர்த்தகத்துறை மற்றும் அமெரிக்க வாணிப பிரதிநிதிகளை அவர் உத்தரவிட்டுள்ளார்.
ஹாலிவுட்டும் இதர பல்வேறு துறைகளும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. இது வெளிநாடுகளின் திட்டமிட்ட சதி என ட்ரம்ப் கூறிக்கொண்டுள்ளார். அதாவது தங்கள் நாடுகளில் படப்பிடிப்புகளை நடத்த அமெரிக்க திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கு வெளிநாடுகள் பல்வேறு சலுகைகளை வழங்குகின்றன. இதனால் உள்நாட்டில் திரைப்படத்துறை நலிவடைகிறது. இது அமெரிக்க தேசிய பாதுகாப்புக்கு மிரட்டல் என அவர் கூறினார். பரஸ்பர வரி என்ற பெயரில் சீனா மற்றும் தனது நேரெதிர் போட்டியாளர்களுக்கு குடைச்சல் கொடுத்து வந்த ட்ரம்ப் திடீரென சினிமா துறையில் கை வைத்திருப்பது ஒட்டுமொத்த உலக திரைத்துறையினரை அதிர வைத்துள்ளது. என்றாலும் திரையரங்குகளில் காட்டப்படும் திரைப்படங்களைப் போலவே ஸ்ட்ரீமிங் சேவைகளில் வரும் திரைப்படங்களுக்கும் இவ்வரி பொருந்துமா அல்லது தயாரிப்பு செலவுகள் அல்லது பாக்ஸ் ஆபீஸ் வசூலின் அடிப்படையில் கணக்கிடப்படுமா என்பது தெளிவாக தெரியவில்லை.